பெண் தொழில் முனைவோரை நம்ம மீட் பண்ண போகிறோம். அவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் குர்த்திஸ் இருக்குது, சாரீஸ் இருக்குது. என்னன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. என்ன மேடம் இதெல்லாம்?
ஆக்சுவலாக பார்த்தா இது ஃபுல்லாக காட்டன், உங்களுக்கு பியூர் காட்டன்ஸு. ஃபுல்லாகவே உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் கலர்ஸு, கெமிக்கல்ஸ் இல்லாமல் ரெடி ஆகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வெஜிடபிள் கலர்ஸில் இது ரெடியாக வருது.
ஓ ஆமாம்,
இது காட்டன் பார்த்தீங்கன்னாக்கா கைத்தறி காட்டன்ஸ் மாதிரி. இது நல்லா வந்து உங்களுக்கு அந்த வேர்வெல்லாம் நல்லா உறிஞ்சி உங்களுக்கு அந்த வேர்வை இன்ஃபெக்ஷன் வராது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து கெமிக்கல்ஸ் இல்லாமல் ரெடி ஆகிறதுனால காட்டனும் உங்களுக்கு வேர் பண்ண நல்லாயிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட் குர்த்திஸ் இந்த மாதிரி இருக்குது, பேண்ட்டு, ஸ்கர்ட்ஸு, அந்த மாதிரி எல்லா இதுவுமே நம்ம மாடர்ன்ஸில் இந்த கிளாத்தில் வருது. காட்டன் வந்து உங்களுக்கு ஹைஜெனிக்காக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே ஓகே. உங்களோட வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள் madam.
Seven double five zero two eight six five eight seven.
So இந்த நம்பர் பார்த்துட்டு வாங்குறவங்க வந்தாங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு இது பண்ணுவீங்கல்ல?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay ma'am, thank you thank you.
Thank you.